Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக லா, கேஸ் லாஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸை வந்து மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். சட்ட அறிவு கொடுத்துட்ருக்கோம். மக்கள் வந்து நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக உடனடியாக சட்டம் வந்து நம்ம அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாஸில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Relinquishment Deed அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொத்தை வந்து துறக்கும் பத்திரம். அதாவது சொத்தை வந்து என் குடும்பத்தினருக்காக நான் விட்டு கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து Relinquishment Deed. அதாவது மூணு பேர் இருப்பாங்க. மூணு பேரில் ஒருத்தர் வந்து அண்ணன் தம்பிக்காக ஒருத்தர் வந்து அந்த சொத்தை வந்து விட்டு கொடுத்துருவார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சொத்து உரிமை என்பது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கூட்டு உரிமையை உள்ளடக்கி இருக்குது. ஒரு கூட்டு சொத்தாக தான் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக குடும்பங்களுக்குள் வந்து பரம்பரை உரிமையாகவோ அல்லது வாங்கப்பட்டதாகவோ வந்து இருக்கலாம். ஒரு கூட்டு சொத்தாகவும் இருக்கலாம். ஒரே அசையா சொத்தின் மீது பல தனிநபர்கள் வந்து உரிமைகளை வந்து பெறலாம். அதாவது ஒரு சொத்து இருக்கும், ஆனால் வந்து நாலு பேர் அதுக்கு வந்து பங்குக்காக இருப்பார்கள். ஒரே அசையா சொத்தின் மீது பல தனிநபர்கள் உரிமைகளை வந்து பெறலாம். இந்த பகிரப்பட்ட உரிமை வந்து சில நேரங்களில் சொத்தை திறம்பட நிர்வகிப்பதில் சிக்கல்களை உண்டாக்கும். தகராறுகள் அல்லது சிரமங்களுக்கான வழிவகைகளை வந்து உண்டாக்கக்கூடியது. ஒரு துறப்பு பத்திரம், அதாவது Relinquishment Deed அப்படிங்கிறது என்பது வந்து அத்தகைய சூழ்நிலைகளை எளிமைப்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு சட்ட ஆவணமாகும். இது ஒரு இணை உரிமையாளர் அல்லது சட்டப்பூர்வ வாரிசு மற்றொரு இணை உரிமையாளர் அல்லது வாரிசுக்கு ஆதரவாக ஒரு சொத்தில் வந்து தங்கள் உரிமைகளை தானாக முன்வந்து விட்டு கொடுக்க வந்து உதவுகிறது. இந்த சட்ட கட்டமைப்பு வந்து அத்தியாவசியங்களை வரைதல், பதிவு செயல்முறை, சட்ட விளக்கங்கள், நன்மைகள் மற்றும் ஒரு துறப்பு பத்திரம் பயனுள்ளதாக இருக்கும் பொதுவான சூழ்நிலைகளை வந்து நாம் வந்து இதில் வந்து என்னங்கிறத பார்க்க போகிறோம். துறப்பு பத்திரம், Relinquishment Deed அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரிமையை விட்டு கொடுக்கும் பத்திரம் என்பது ஒரு தன்னார்வ சட்ட ஆவணமாகும்.
இதன் மூலம் ஒரு இணை உரிமையாளர் அல்லது வாரிசு மற்றொரு இணை உரிமையாளர் அல்லது வாரிசுக்கு ஆதரவாக ஒரு அசையா சொத்தில் தங்கள் உரிமைகளை அல்லது பங்கை வந்து விட்டு கொடுப்பது தான் வந்து விட்டு கொடுக்கும் பத்திரத்தை பதிவு செய்வது, அதாவது துறப்பு பத்திரம். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா Relinquishment Deed அப்படின்னு சொல்லுவாங்க, ரிலீஸ் டீட்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பரம்பரை சொத்தில் வந்து ஒரு உடன்பிறப்பு தங்கள் பங்கை முழு உரிமையையும் பெற விரும்பும் மற்றொரு உடன்பிறப்புக்கு ஒப்படைக்க முடிவு செய்யலாம். பங்கை விற்பதற்கு அல்லது பிரிவினைக்கு தாக்கல் செய்வதற்காக பதிலாக ஒரு துறப்பு பத்திரம் பண பரிமாற்றம் இல்லாமல் உரிமையை வந்து மாற்றுவதற்கான எளிய வழியை வந்து வழங்குகிறது. இத்தகைய பத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உரிமையை தெளிவாக வரையறுக்கும், ஒரு தனி நபரின் கீழ் தலைப்பை ஒருங்கிணைப்பதன் மூலம் எதிர்கால மோதல்களை தவிர்க்க உதவுகின்றது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சொத்து இருக்குது, 3 பேருக்கு அது பங்கு இருக்குது அப்படின்னா சொத்து தன் குடும்பத்தை விட்டு சென்று வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து 2 பேர் வந்து தன்னுடைய சொத்தை வந்து துறந்து ஒருத்தருக்காக கொடுத்துருவாங்க. அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். அந்த துறப்பு பத்திரங்களை நிர்வகிக்கும் சட்ட கட்டமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிவு சட்டம் 1908. பதிவு சட்டத்தில் பிரிவு வந்து 17 உட்பிரிவு 1, அதில் வந்து பி, அசையா சொத்தின் உரிமைகளை மற்றும் அல்லது அனைத்தும் எந்த ஒரு ஆவணங்களையும் பதிவு செய்வதை கட்டாயமாக்குகிறது. அதாவது நீங்கள் துறப்பு பத்திரம் Relinquishment Deed வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமானது. பதிவு செய்யப்பட வேண்டிய எந்த ஒரு ஆவணமும் ஆனால் பதிவு செய்யப்படாமல் இருக்கும் நிலையில் நீதிமன்றத்தில் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்று பிரிவு 49 வந்து வலியுறுத்துகிறது. எனவே சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மைக்கும் தகராறுகளை தடுப்பதற்கும் ஒரு துறப்பு பத்திரம் வந்து துணை பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும்ங்கிறது கட்டாயமானது. முத்திரை வரி சட்டங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்கும் பத்திரங்களுக்கு செலுத்த வேண்டிய முத்திரை வரி மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடுங்கிறதை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக பணப்பரிசீலனை இல்லாததால் விற்பனை பத்திரங்களின் மீதான முத்திரை வரியை விட இது பொதுவாக குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். கைவிடப்பட்ட பங்கின் சந்தை மதிப்பின் அடிப்படையில் அல்லது நிலையான மாநில விகிதங்களின்படி வரி கணக்கிடப்படலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து Relinquishment Deed, அதாவது ரிலீஸ் டீட் வந்து எழுதி கொடுக்குறாரு அப்படின்னா வந்து அவர் எந்த கன்சிடரேஷனும் இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். கன்சிடரேஷன் வந்துட்டுனா அது வந்து சேல் மாதிரி போயிடும். அதனால் கன்சிடரேஷனே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். வாரிசுரிமை மற்றும் வாரிசு உரிமைகளுக்கான சட்டங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிற தனிநபர் சட்டங்களுடன் சேர்ந்து பரம்பரை சொத்தில் வந்து வாரிசுகளின் உரிமைகளை நிர்வகிக்கிறது. ஒரு துறப்பு பத்திரம் வாரிசுகள் தங்கள் பங்குகளை வந்து முறையான பகிர்வு அல்லது விற்பனை தேவையில்லாமல் இணக்கமாக மறு சீரமைக்க அனுமதிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் குறிப்பிடுகிறோம். ஒரு துறப்பு பத்திரத்தை எவ்வாறு வரைவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிராஃப்ட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு உரிமையை பத்திரத்தை வந்து முறையாக வரைவது, அது சட்டப்பூர்வமாக அமல்படுத்தக்கூடியதாகவும் அதன் நோக்கத்தின் தெளிவாகவும் இருக்க மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறதும், அந்த பத்திரத்தில் பின்வரும் குறிப்புகளை நாம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். தலைப்பு வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கணும். ஆவணத்தின் நோக்கத்தை வந்து குறிக்க வந்து தலைப்பாக நம்ம என்ன பத்திரம் போட போகிறோமோ அதாவது துறப்பு பத்திரம் என்று தலைப்பை வந்து தெளிவாக கொண்டிருக்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பத்திரத்தில் உள்ள தரப்பினர்கள் யார் யார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கணும். சம்பந்தப்பட்ட தரப்பினர்கள் முழு பெயர்கள், வயது, முகவரி மற்றும் உறவுகள் குறிப்பிட்டப்பட வேண்டும். விடுவிப்பவர், அதாவது தங்கள் உரிமைகளை வந்து விட்டு கொடுக்கும் நபர் யார், விடுதலையான விடுவித்த பின்பு ஒருத்தருக்கு யாருக்கு விடுவிக்கிறாரோ அவருடைய பெயர், அதாவது உரிமையாளருடைய பெறுபவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, பரம்பரை அல்லது பரிசு மூலம் வந்து பெயர்கள், யாரோட பெயர்கள் எவ்வாறு உரிமை அல்லது சட்டப்பூர்வ ஆர்வத்தை பெற்றனர் என்பது பற்றிய சுருக்கமான விளக்கம் வந்து கொடுத்தா கூட போதும். சொத்தின் விரிவான விளக்கம் வந்து கொடுக்க வேண்டும். சரியான முகவரி, பரப்பளவு இருக்கணும், சர்வே எண்கள் கண்டிப்பாக இருக்கணும், எல்லைகள், பவுண்ட்ரிஸ் மற்றும் விட்டு கொடுக்கப்படும் சொத்தின் குறிப்பிட்ட பங்கு ஆகியவற்றை வந்து சேர்க்க வேண்டும். அதாவது என்ன பங்கை வந்து விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பரிசீலனை பிரிவு, அதாவது துரத்தல், அதாவது சொத்தை துரத்தல் பொதுவாக தன்னார்வமாகவும் பணம் பரிமாற்றம் இல்லாமலும் இருப்பதால் வந்து இருக்க வேண்டும்ங்கிறது ஒன்று இருப்பதால் அது வந்து எந்த பரிசீலனையும் இல்லாமல் அல்லது பெயரளவு பரிசீலனை ஏதேனும் இருந்தால் செய்யப்படுகிறது என்பதை வந்து குறிப்பிட வேண்டும். என்ன அடுத்தது பார்த்திங்கன்னா துறப்பு பிரிவு. அதில் வந்து விடுவிப்பவர் சொத்தின் மீதான அவர்களின் அனைத்து உரிமைகள் தலைப்பு மற்றும் விடுவிப்பவரின் சாதனமாக விட்டு கொடுத்து விடுவித்த நிரந்தரமான மறுக்கும் ஒரு வெளிப்படையான அறிக்கையாக வந்து இருக்க வேண்டும். இழப்பீட்டு பிரிவு, சொத்து மீதான எந்த ஒரு மூன்றாம் தரப்பு உரிமை கோரல்களுக்கும் எதிராக விடுவிப்பவர்களுக்கு இழப்பீடு வழங்க விடுதலையாளர் வந்து ஒப்புக்கொள்ளலாம். அப்புறம் வந்து கையொப்பங்கள் மற்றும் சாட்சியங்கள், இரு தரப்பினரும் பத்திரத்தில் வந்து கையெழுத்திட வேண்டுவது மிக முக்கியமானது. குறைந்தது 2 சாட்சியங்களாவது தங்கள் முழு பெயர்கள், முகவரி மற்றும் கையொப்பங்களுடன் சான்றளிக்க வேண்டும் பதிவு செய்யும் பொழுது. தேதி மற்றும் இடம், செயல்படுத்தப்பட்ட தேதி மற்றும் கையொப்பமிட்ட இடம் பதிவு செய்யப்பட வேண்டும் பத்திரத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. பதிவு பிரிவு, பத்திரம் பொருத்தமாக எந்த துணை பதிவாளரிடம் பதிவு செய்ய வேண்டுமோ அந்த துணை பதிவாளரிடம் வந்து சப் ரெஜிஸ்ட்ராரிடம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஒரு துறப்பு பத்திரத்தின் பதிவு செயல்முறை பார்த்திங்கன்னா, சில அதிகார வரம்புகள் பத்திரத்தின் செயல்படியாகும் தன்மைக்கு பதிவை வந்து கட்டாயமாக்கவில்லை என்றாலும் சர்ச்சைகளை தடுக்க இது கடுமையாக பரிந்துரைக்கப்படுகிறது மற்றும் பெரும்பாலும் அவசியமானது அப்படிங்கிறது சொல்கிறோம். படிப்படியான செயல்முறைகள், முத்திரை வரி செலுத்துதல், இதுவும் பார்த்தோம் மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்டு இருக்கும். அது என்ன முத்திரை வரியோ அதை வந்து கண்டிப்பாக வந்து செலுத்த வேண்டியது அவசியமானது. நீங்கள் அந்த துறப்பு பத்திரத்தை, அதாவது Relinquishment Deed வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது பத்திரம் சமர்ப்பித்தல், விடுவிப்பவர் மற்றும் விடுதலை பெற்றவர் இருவரும் உள்ளூர் துணை பதிவாளர் அலுவலகத்தில் நேரில் 2 சாட்சிகளுடன் ஆஜராகி அசல் துறப்பு பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு முன்பாக இருக்கிற தாய் பத்திரத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆவணங்களின் வந்து சரிபார்ப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துணை பதிவாளர் வந்து அடையாள சான்றுகள், அதாவது ஆதார் அட்டை, வாக்காளர் ஐடி போன்றவை வந்து உரிமை ஆவணங்கள் மற்றும் முத்திரை வரி செலுத்துதல் ஆகியவற்றை வந்து சப் ரெஜிஸ்ட்ரார் வந்து சரிபார்ப்பார்கள். பதிவு பார்த்திங்கன்னா, திருப்தி அடைந்தவுடன் துணை பதிவாளர் வந்து பத்திரத்தை பதிவு செய்து அதை அதிகாரப்பூர்வ பதிவுகளில் உள்ளிட்டு பதிவு சான்றிதழை வந்து வழங்குகிறார். அதோட நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை வந்து கொடுப்பார்கள். தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அசல் விட்டு கொடுக்கும் பத்திரம், அதற்கு முன்பாக இருக்கிற தாய் பத்திரம், அதாவது பார்ட்டிஸ், அதாவது விட்டு கொடுப்பவர் அதை வந்து பெறுபவர் உடைய அடையாள சான்றுகள், அதாவது பான் கார்டு, சொத்தின் தலைப்பு ஆவணங்கள் வந்து இட வேண்டும். அதாவது விட்டு கொடுப்பவர் அதை வந்து பெறுபவர் வந்து பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். ஆதார் அட்டை இது போன்ற ஆவணங்கள் வந்து கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயமாக வந்து நம்ம துறப்பு பத்திரம், அதாவது Relinquishment Deed வந்து கருதப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதில் பதிவிடுகிறோம். நம்ம Value Update சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கு. நன்றி, வணக்கம்.